எங்க அப்பத்தா மட்டும் இருபத்தோரு பிள்ளை பத்திருக்கு. Very hard work.
அப்படியானே?
எங்க அப்பா எங்க ஐயா வேற எங்கேயுமே படுக்கல, தலை வச்சு
அண்ணன் தண்ணி ஆகாரம் எதுவுமே இல்லாம,
எதுவுமே இல்ல, ஜூஸ் மட்டும் லிக்கோட்டு வாய்க்குள்ள டீ போட்டுக்கிட்டு.
நல்லதொரு குடும்பம்.
ஏன்னா எங்க அப்பத்தா இருபத்தோரு பிள்ளை வத்தா. ஏன் அந்த ஊர்ல வந்து மெஜாரிட்டி காமிக்கிறதுக்காக பிள்ளை வத்தாங்க. அப்ப எல்லாம் அடிச்சு பாப்போம் வாடா, ஏன் பிள்ளையா ஓன் பிள்ளையா. அப்ப எல்லாம் மாட்டு வண்டி எல்லாம் குடஞ்சாயும். அந்த அளவுக்கு பிள்ளைகளை ஏத்தி காலு ஊழுன்னு, ஒன்னு சோல்டர்ல இருக்கும், ஒன்னு இடுப்புல இருக்கும், எட்டு மாசம் மாசமா இருக்கும், ஒரு பிள்ளை எனலுக்கு கவட்டுக்குள்ள நிக்கும். இப்ப பிள்ளைகளை பூரா பார்த்தா அன்னைக்கெல்லாம் ஒரு பொம்பளை பிள்ளை ஹேண்ட் பேக்ல திறந்து காமிக்குது. யார்ட்டையும் காட்ட மாட்டேன், உங்கள்கிட்ட தான் காட்டுறேன் ராதா. என்னத்தா அப்படின்ட்டு, இந்தா என் பிள்ளைய பாருங்க, ஐயோ கண்ணு ஓட்டுறான், சிப்ப முடிக்கிருச்சு. பிள்ளை பார்த்தா எலி புழுக்க சைஸ்ல இருக்குடா. இடுப்புலே இடுப்பலை குடத்தை வைத்து மறு இடுப்புலே குழந்தை வைத்திருப்பாள தாய். இன்னைக்கு இடுப்பே இல்லை. பிள்ளைய தூக்கி இடுப்புல வைக்கிறது கொஞ்ச நேரம் பார்த்தா சாக்கொடைக்கல தவந்து அடிக்கிறேன். அம்மா என்னை தூக்குமா, நான் இங்கே அடக்கேன். ஏன் அம்மியிலே அரைத்து சமைங்க, உடலுக்கு நல்லது. உலக்க ஊத்துனோம். இன்னைக்கு எல்லார் வீட்லயும் கம்புதான் இருக்கு, பூனை காணா. பூனை பூரா ஆம்பளைய பிறை கொண்டு போய் அடகு வச்சு டாஸ்மார்க்கல்ல தண்ணி அடிச்சிட்டேன். ஆண்களுக்கு வர்றேன், குடிங்க. குடும்ப சூழ்நிலையை நினைத்து குடிங்க ஐயா. உலகத்துல தவறு பண்ணாத மனுஷனே கிடையாது. தவறு செய்தவன் திருந்த பார்க்கணும், தப்பு செய்கிறவன் தண்டனை அனுபவிக்கணும். மறக்கணும். எங்க மறக்கிறேன்? தண்ணியை விடணும்னா கணேஷ் புயலே ஆரம்பிச்சிடுறேன். கணேஷ் புயலை விடணும்னா செய்தி வெடியை இழுக்கிறேன் புசு புசுன்னு. செய்தி வெடியை மறக்கணும்னா மூக்கு பொடி இழுக்கிறேன். எல்லாத்தையும் மறக்கிறதுக்குள்ள கடைசியில் இந்த உலகத்தை விட்டு அவன் மறந்து போயிடுறேன். மறங்க. அதே மாதிரி அஞ்சு மணிக்கு குடிக்கிற ஆள் இருந்தா கை தூக்குங்கண்ணே. இப்ப தூக்க மாட்டிய. அஞ்சு மணிக்கு ஏ நீ வேணாம்ப்பா, நீ எப்ப பார்த்தாலும் ஏனே நீ நல்ல வேணே வைனே வைனே உள்ள வச்சுக்க, யாரும் கண்ணு ஓட்டுறோம். இது ஒரு பெருமையாடா தமிழனுக்கு. அஞ்சு மணிக்கு குடிக்கிறவன் கையை பார்த்தேன்னா பரதநாட்டியம் ஆடுவாங்க. இந்த கப்புல ஊத்தி கிடுகிடுன்னு அடிச்சு இதுல முண்டை சேசு வேற சொல்லுவேன், பக்கத்துல உள்ள சேசுன்னுவேன், அதையும் சாச்சி விட்டு ரெண்டு பேரும் பாஞ்சு உருண்டுருவாங்க. கதிரேசன் வீடு எங்க இருக்குன்னு சொன்னா தெரியாது. எங்களுக்கு தெரியாதுண்ணே ஐயா. கதிரேசன் வீடு அந்த வெல்டிங் பாரு, தெரியாது ப்ரோ, அவர் வீடுலாம் தெரியாது. எங்க சரக்கு ஓட்டுறாங்க அப்படின்னா கரெக்டா சொல்லுவேன். அந்த அந்த பெண்டு திரும்பி ஒரு பெட்டி கடை இருக்கும், பெட்டி கடை முன்னாடி ஒரு தண்ணி டேங்கி இருக்கும், தண்ணி டேங்கி கீழே ரெண்டு சீமக்கருவு தூர் இருக்கும், அதுல ஒரு ஆள் படுத்து கிடப்பேன், அவன் தான் பிளாக்கில் ஓட்டுறேன்.